जय श्रीराम। श्रीमद् रामायण पारायणमहं करिष्ये। तदङ्कं श्रीमद् रामायणग्रन्थोपरि श्रीसीतालक्ष्मणभरतशत्रुघ्न हनुमत्समेत श्रीरामचन्द्रप्रभोः पूजां करिष्ये। sarkkam நாற்பத்தி இரண்டு. ராவண கிங்கரர்களை கொன்றது. ததஹ பக்ஷிநிநாதேன விருக்ஷபங்கஸ்வனேன ச பபூவஸ்த்ராச சம்பிராந்தாஹ சர்வே லங்கா நிவாசினஹ. கதை: பட்சிகளின் கூச்சலாலும் மரங்கள் முறியும் சப்தத்தாலும் லங்கையிலுள்ள சகல பிராணிகளும் பயந்து நடுங்கின. மிருகங்களும் பட்சிகளும் திகிலடைந்து நான்கு திக்குகளிலும் ஓடி ஊளையிட்டன. ராட்சசர்களுக்கு அநேக அபசகுனங்கள் தோன்றின. அங்கிருந்த ராட்சசிகள் திடீரென்று விழித்து கொண்டு பார்க்கையில் அசோகவனம் அழிந்ததையும் ஒரு வானர வீரன் அட்டகாசம் செய்ததையும் கண்டார்கள். ஆஞ்சநேயர் அவர்களை பயமுறுத்த எண்ணி கோரமான பெரிய ரூபத்தை எடுத்தார். மகா பர்வதத்தை ஒத்த தேகத்தையும் ஒப்பற்ற பலத்தையும் உடைய அந்த வானர வீரனை கண்டு ராட்சசிகள் சீதையை பார்த்து, இவன் யார்? யாரைச் சேர்ந்தவன்? எங்கிருந்து எதற்காக வந்தவன்? உன்னுடன் இவன் எப்படி பேசலாயிற்று? உன்னிடத்தில் என்ன சொன்னான்? பயப்படாமல் சொல் என்று கேட்டார்கள். சகல உத்தம லட்சணங்களும் பொருந்திய தேகத்தை உடைய அந்த பதிவிரதை, பயங்கரமான ரூபம் எடுக்கக்கூடிய ராட்சசர்களின் தந்திரங்களை என்னால் அறிய முடியுமோ? இவன் யாரோ, என்ன செய்வானோ? உங்களுக்கே நன்றாய் தெரியும். பாம்பின் கால் பாம்பிற்கல்லவா தெரியும்? இதில் என்ன சந்தேகம்? உங்களைப் போலவே நானும் இவனை கண்டு பயந்து கொண்டிருக்கிறேன். இவனை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது. நினைத்த ரூபங்களை எடுக்கக்கூடிய ராட்சசன் வந்திருக்கிறான் என்றே நினைக்கிறேன் என்றாள். சீதையின் வார்த்தையை கேட்டு ராட்சசிகள் நான்கு புறங்களிலும் ஓடி மறைந்தார்கள். சில விகார முகமுள்ள ராட்சசிகள் ராவணனிடத்திற்கு ஓடி அந்த கோர ரூபமுள்ள வானர வீரனை பற்றி சொல்ல ஆரம்பித்தார்கள். சுவாமி, ஒரு குரங்கு நமது அசோகவனத்தில் வந்து சீதையுடன் ரகசியமாக பேசிற்று. இப்பொழுதும் அங்கேயே இருக்கிறது. அதன் பராக்கிரமத்திற்கோ அளவில்லை. நாங்கள் பலவிதமாய் கேட்டும் சீதை அதை பற்றி யாதொன்றும் சொல்லவில்லை. இந்திரனுடைய தூதனோ, குபேரனுடைய தூதனோ, சீதையை தேடுவதற்கு ராமனால் அனுப்பப்பட்ட தூதனோ? அற்புதமான ரூபமுள்ள அந்த குரங்கு நானா விருட்சங்களும் மிருகங்களும் உள்ள அழகான அந்தப்புற தோட்டத்தை சின்னாபின்னமாக்கி விட்டது. சீதை இருக்குமிடத்தை தவிர மற்ற இடமெல்லாம் நாசமாயிற்று. சீதையை காப்பாற்றுவதற்கோ அல்லது சிரமத்தாலோ தெரியவில்லை.
அதற்கு ஒரு அது ஒரு சிரமமா? அவளை ரட்சிப்பதற்காகவே அப்படி செய்திருக்க வேண்டும். அவள் இருக்குமிடத்தில் அழகான துளிர்களோடும் புஷ்பங்களோடும் விளங்கும் சிம்சுபா விருட்சத்தை அது தொடவே இல்லை. பயங்கரமான பராக்கிரமமுடைய சுவாமி, பயா பயங்கரமான ரூபத்துடன் கூடிய அந்த வானரனை தாங்களே தண்டிக்கும்படி அக்ஞாபிக்க வேண்டும். அவன் சீதையுடன் ரகசியமாக பேசியிருக்கிறான். நமது வனத்தையும் அழித்திருக்கிறான். கணக்கில்லாத ராட்சச சைன்யங்களுக்கு தாங்கள் அதிபதி அல்லவா? தாங்கள் மனத்தால் விரும்பிய இந்த சீதையுடன் பேசியும் ஒருவன் உயிருடன் இருப்பது தகுமா என்று தெரிவித்தார்கள். அதை கேட்டு பிரதாப லங்கேஸ்வரன் கோபத்தால் கண்கள் சுழல அக்னியின் அகூதி செய்தது போல் ஜுவலித்தான். எரியும் இரண்டு தீபங்களிலிருந்து எண்ணெய் சுடர் கொதித்து விழுவது போல கோப ஆவேசம் கொண்ட அவனுடைய நேத்திரங்களிலிருந்து நீர்த்துளிகள் விழுந்தன. பல பராக்கிரமத்தில் தனக்கு சமமான கிங்கரர்கள் என்று பெயர் பெற்ற ராட்சச வீரர்களை அழைத்து ஹனுமானை சிக்ஷிக்கும்படி அக்ஞாபித்தான். பலசாலிகளான அந்த எண்பதினாயிரம் கிங்கரர்களும் பல ஆயுதங்களுடன் அரண்மனையிலிருந்து வெளிப்பட்டார்கள். பெரிய வயிறு பற்கள் உடையவர்கள், கோர ரூபம் உள்ளவர்கள், மகா பலவான்கள், யுத்தம் செய்வதில் ஆசை கொண்டவர்கள், ஆஞ்சநேயரை பிடிப்பதிலேயே நோக்கம் உள்ளவர்கள். தோட்டத்தின் வாசலில் தயாராய் உட்கார்ந்திருக்கும் அந்த வானர வீரனை நெருங்கி வீட்டில் பூ விட்டில் பூச்சிகள் நெருப்பில் விழுவது போல அதிவேகமாய் அவர் மேல் பாய்ந்தார்கள். விசித்திரமான கதாயுதங்களாலும் தங்கப்பிடி கட்டின பரிகை, சூரிய காந்தியுள்ள பாணங்கள், இரும்பு உலக்கைகள், பெரிய கத்திகள், சூலம், பிராசம், எரிவல்லையம், கத்தி முதலிய ஆயுதங்களால் நான்கு புறங்களிலிருந்தும் மாருதியை அடித்தார்கள். தேஜஸாலும் காந்தியாலும் ஜுவலிக்கும் வாயுபுத்திரனும் பெரிய மலையைப் போல் அசையாமல் நின்று பூமியில் வாளை அடித்து திக்குகள் நடுங்கும்படி கர்ச்சித்தார். பிறகு தன் சரீரத்தை மிகவும் பெரியதாய் செய்து கொண்டு லங்கை கிடுகிடென்று நடுங்கும்படி சிம்ஹநாதம் செய்தார். சுற்றிலும் இருந்த பர்வதங்களிலிருந்து ஆயிரம் மடங்காய் எதிரொலி உண்டாக ஆகாசத்தில் பறந்த பட்சிகள் மெய்மறந்து பூமியில் விழுந்தன. அப்பொழுது ஆஞ்சநேயர் அந்த ராட்சசர்களை பார்த்து, பல பராக்கிரமத்தில் நிகரற்ற ராமனுக்கும் மகாபலவானான லக்ஷ்மணனுக்கும் ராகவனால் காப்பாற்றப்பட்ட சுக்ரீவ மகாராஜாவுக்கும் சமமானவர்கள் உண்டோ? சகல பிராணிகளுக்கும் ஹிதத்தை செய்யும் இஷ்வாகு குலத்திலகரான ராமமூர்த்திக்கு நான் அடிமை. என் பெயர் ஹனுமான். சத்ரு சைன்யங்களுக்கு காலன், வாயு பகவானுடைய புத்திரன், கற்களாலும் விருட்சங்களாலும் யுத்தம் செய்கிறவன். ராட்சசர்களை ஆயிரக்கணக்காய் மடிப்பேன். உங்கள் அரசனான ராவணனை போல் ஆயிரம் ராட்சசர்கள் ஒன்று சேர்ந்தாலும் எனக்கு ஈடோ?
உங்களுடைய காவல்களை கடந்து இந்த லங்கையில் பிரவேசித்து சீதையை நமஸ்கரித்து அவளுடைய விருத்தாந்தத்தை அறிந்து நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே இந்த நகரத்தை நாசம் செய்து நான் வந்த காரியத்தை முடித்து கொண்டு சுகமாய் திரும்பிப் போவேன் என்று கர்ஜித்தார். அந்த சப்தத்தால் ராட்சசர்கள் பயந்து சந்தியா காலத்து மேகம் போல் ஆகாசத்தை அளாவி நிற்கும் ஆஞ்சநேயரை கண்டு நடுங்கினார்கள். ஆனாலும் ராவணனுடைய கடுமையான உத்தரவால் இவனுடன் நாம் யுத்தம் செய்வது நமக்கு நன்மையா என்ற சந்தேகம் தீர்ந்து பயங்கரமான பலவித ஆயுதங்களால் மாருதியை அடித்தார்கள். அவர்களால் சூழப்பட்டு ஹனுமான் நான்கு புறங்களிலும் பார்க்கையில் வாசற்படிக்கு சமீபத்தில் ஒரு பயங்கரமான இரும்புலக்கையை கண்டு அதை பிடுங்கி கையில் எடுத்துக்கொண்டு ராட்சசர்களை அடித்து கொன்றார். கருடன் காந்தி பொருந்திய சர்ப்பங்களை எடுத்துக்கொண்டு ஆகாசத்தில் செல்வது போல் ஹனுமான் அந்த இரும்புலக்கையை சுழற்றி கொண்டு ஆகாசத்தில் சஞ்சரித்தார். இப்படி ராவணன் அனுப்பிய கிங்கரர்களை நாசம் செய்து மறுபடியும் எவர் யுத்தத்திற்கு வருவார்கள் என்று வாசற்படியின் மேல் நின்று பார்த்து கொண்டிருந்தார். அதற்குள் சில ராட்சசர்கள் மாருதியை கண்டு பயந்து யுத்தம் செய்யாமல் ராவணன் இருக்கும் இடத்திற்கு ஓடி கிங்கரர்கள் நாசமடைந்ததை தெரிவித்தார்கள். அதை கேட்டு அந்த ராட்சசேஸ்வரன் கண்களை உருட்டி விழித்து நிகரில்லாத பராக்கிரமசாலியும் யுத்தத்தில் ஜெயிக்க முடியாதவனுமான ஜம்புமாலியை அனுப்பினான். இவன் ராவணனுடைய முக்கிய மந்திரியான பிரஹஸ்தனுடைய புத்திரன். முடிவு ஸ்லோகம். ச ராட்சசானாம் நிகதம் மகத்பலம் நிஷம்ய ராஜா பரிவ்ருத்தலோஷனாக சமாதிதே சாப்ரதிமம் பராக்கிரமே பிரஹஸ்தபுத்திரம் சமரே சுதுர்ச்சயம். sarkkam நாற்பத்தி இரண்டு முடிந்தது.